ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாத்தியாரோட மீன் கடையில் இன்றைக்கி ஜார்ஜ் அண்ணன்ட்ட என்னென்ன வகையான மீன்கள் இருக்குன்னு பார்ப்போம். இது என்ன பாறைண்ணே?
பாறை, வட்டக்கண்ணி பாறை.
வட்டக்கண்ணி பாறையா?
இது பூச்சி, சின்ன கோவாச்சி, பெரிய கோவாச்சி.
இது பூச்சி மீன், சின்ன கோவாஞ்சி, பெரிய கோவாஞ்சி.
இதான் வாவல், கருப்பு வாவல்.
இதான் வாவல் பாறையா? கருப்பு வாவல், வாவல் மீன்.
வாவல் இது நவரை இருக்குது.
நவர மீன் இருக்குது.
வட்டக்கண்ணியில் கொஞ்சம் சின்னது.
வட்டக்கண்ணி பாறையில் சின்னது இருக்குது.
கண்ணங்கொடியால இருக்குது, அயல இருக்குது.
கண்ணங்கொடசாலை, அயலை மீன், சீடி பாறை.
இது இந்த சீடி பூச்சி. அப்புறம் வாவல், இது சின்ன வாவல் பூச்சி இருக்குது.
வாவலில் சின்ன மீன் இருக்குது. பூச்சி நிறைய இருக்குது.
இதான் கை குழம்புன்னு சொல்லுவோம். அதில் இது சின்ன மீன். பெரிய வெரைட்டிஸ் இப்போ கிடைக்கல, நமக்கு கிடைக்காது.
கை குழவையில் சின்னது. சரி
கன்னியாகுமரியில் நல்லா ரேட்டாக போகும். இது சின்ன இது சின்ன கண்ணங்கொழியால் புள்ளி கலவை இருக்குது, கனவா இருக்குது.
சரிண்ணே, சரி. சின்ன கண்ணங்குடி சாலை, புள்ளி கலவா, கனவா மீன் இருக்குது.
இதான் ஊடகம்னு சொல்லுவோம். இது ஒரு ஜாதி சின்னதாக
ஊடகமா? இந்த மீனுக்கு பேர் தான் ஊடக மீன், பார்த்துக்கோங்க.
வெள்ளை மீன் டைப்பில் உள்ள இந்த இது கீரி சாலை, கிழங்கு மீன்
வள மீன் டைப்பில் உள்ள மீன் இருக்குது. கீரி மீன் சாலை இருக்குது. கிழங்கு மீன் இருக்குது. நல்லா பெரிய கிளாத்தி மீன் இருக்குது. வேணுங்கவங்க அந்த அண்ணன்ட்ட வந்து வாங்கிக்கோங்க. கடை வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் நாகர்கோவில் கிருஷ்ணன் கோவில் பக்கத்தில் வாத்தியாரோட மீன் கடை. பதினோரு மணி வரைக்கும் வந்தால் ஜார்ஜ் அண்ணன்ட்ட வாத்தியாரோட மீன் கடைக்குள்ளே வந்து வாங்கலாம். பதினோரு மணிக்கு மேலே ஆகிட்டுனா கட்டைவாழை மீன் கடையில் அண்ணன் இருப்பாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ரெண்டு இரநூறு பாறைகள்.
பாய்.